Masaniyamman கோயிலில் முப்பத்தி இரண்டு புள்ளி அறுநூற்றி அறுபத்தி மூன்று கிலோகிராம் தங்க நகைகள் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் தரம் பிரித்து அளவீடு செய்யப்பட்டது. anaimalai Masaniyamman கோயிலில் இதுவரை பக்தர்கள் காணிக்கையாக முப்பத்தி இரண்டு புள்ளி அறுநூற்றி அறுபத்தி மூன்று கிலோகிராம் தங்கம் வழங்கியுள்ளனர். anaimalai Masaniyamman கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாகும். இக்கோயிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூரிலிருந்தும் அதிக அளவில் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இதனால் கோயிலுக்கு கிடைக்கும் வருவாய் மாதந்தோறும் எண்ணப்படுகிறது. பக்தர்கள் காணிக்கையாக வழங்கும் தங்க நகைகள் திங்கட்கிழமை அன்று ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி துரைசாமி ராஜு முன்னிலையில் தரம் பிரித்து அளவீடு செய்யப்பட்டது. முப்பத்தி இரண்டு புள்ளி அறுநூற்றி அறுபத்தி மூன்று கிலோகிராம் தங்க நகைகள் இருப்பது அளவீட்டில் தெரியவந்தது. கோவை இணை ஆணையர் ரமேஷ், துணை ஆணையர் விஜயலட்சுமி, மாசாணியம்மன் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணா, கோவில் உதவி ஆணையர் கைலாசமூர்த்தி, அறங்காவலர்கள் தங்கமணி, திருமுருகன், மருதமுத்து மற்றும் கோயில் பணியாளர்கள் இந்த பணியின் போது உடனிருந்தனர். மேலும் ஆறு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கணக்கிடும் பணிகள் கண்காணிக்கப்பட்டது.